ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேலினுடைய பலஸ்தீனத்தினுடைய விவகாரம் ஒருவாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அமெரிக்காவினுடைய மூன்று அமைச்சர்கள், அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அமைச்சரவையில் அங்கம் வகிக்கக்கூடியவர்கள் இப்போது உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு இடங்களை நோக்கி, அதாவது இராணுவ படை முகாம்களை நோக்கி படையெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதுகாப்பு நிமித்தங்கள் காரணமாக இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்களே. அதன் அடிப்படையில் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய மிக நெருங்கிய ஒரு நபரான சார்லி கிர்க் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார். உங்களுக்கு அது தெரியும். அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஏற்படுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக பலர் இப்போது மிக முக்கியமாக அமெரிக்காவினுடைய அண்மையில் இருக்கக்கூடிய வாஷிங்டனுக்கு மிக சமீபமாக இருக்கக்கூடிய அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு முகாம்களுக்கு சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அட்லாண்டிக் நாளிதழ் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் ஸ்டீஃபன் மற்றும் கேட்டி மில்லர் ஆகியோர் வெர்ஜீனியாவில் இருக்கக்கூடிய அவர்களினுடைய வீட்டிற்கு அருகில் இடம்பெற்ற போராட்டம் மற்றும் அவர்களுக்கான அச்சுறுத்தல் காரணமாக, அதாவது அமெரிக்க மக்களே தான் இவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அதாவது மெக்ன் ஏர் என்று சொல்லக்கூடிய துறைமுக பகுதியில் இருக்கக்கூடிய முகாமுக்கு சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல இன்னும் சிலர் மிக முக்கியமாகவே அதே போன்ற மற்றொரு முகாம்களுள் ஒன்றாக கருதப்படுகின்ற விசேடமாக ஒன்றிணைந்த முகாமாக கருதப்படக்கூடிய பாயிலிங்கில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட் பேஸ் அனகாஸ்டியாவுக்கும் அவர்கள் சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் குறிப்பாக மார்க்கோ ரூபியோ மற்றும் பீட் ஹெக்ஸித் ஆகியோர் இப்போது இராணுவ ஜெனரல்களினுடைய பகுதிகள் இருக்கக்கூடிய ஃபோர்ட் மெக்னியரிலே தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல கிறிஸ்டி நோயம் அவரும் பாயிலிங்கில் இருக்கக்கூடிய அந்த ஒன்றிணைந்த முகாமுக்கு, அதாவது பாதுகாப்பு, கடலோர பாதுகாப்பு கமாண்டரினுடைய வீட்டிற்கு அருகில் அல்லது அதன் ஒத்த ஒரு இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸித் மற்றும் அதாவது ராஜாங்க செயலாளர் ரூபியோ ஆகியோர் இப்போது மிக பலத்த பாதுகாப்புக்கிடையிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதேபோல இராணுவத்தினுடைய செயலாளர் டான் ட்ரிஸ்கால் அவர்கள் அதாவது மிலிட்டரி, அதாவது இராணுவ வீடமைப்பு தொகுதிக்கு அவருடைய குடும்பத்தோடு இடம்பெயர்ந்து சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இவ்வாறு தொடர்ந்து அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றமை காரணமாக மிக முக்கியமாக இந்த தன்மை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முதலில் கொலை செய்யப்பட்டவரினுடைய மனைவி இப்போது உபஜனாதிபதியோடு கள்ளக்காதலோடு இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை ஆராய்ந்து அறிந்ததன் பிறகு நாங்கள் அதனை புதிய தகவலாகவும் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் ஏற்கனவே சர்வதேச செய்திகள் அதனையும் வெளியிட்டு விட்டது. ஏனென்றால் அமெரிக்கா உபஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர்களோடு தொடர்பு படுத்தி அது பேசப்பட்டிருக்கிறது. என்றால் அவரே அதனை வெளிப்படையாகவும் ஒரு சில இடங்களில் காட்டியிருந்தார் என்ற காரணத்தினால் அதற்கான சில சைகைகளும் வெளியிடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இவைகள் தொடர்பிலும் நாங்கள் பார்த்தாக வேண்டும். ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குள் இப்போது அவருடைய பாதுகாப்பு அவருடைய அதிகாரிகளுக்கு வழங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.